ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கி கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் ஆகிறது. நம் கட்சியின் தொடக்கிய நோக்கம் சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம். அந்த அடிப்படையில் நம் கட்சி இன்று தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம். இதற்கு முன்பு இது ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மாவட்டம் வேலூர் மாவட்டம், 13 சட்டமன்ற தொகுதிகள். இதை பிரிக்கக்கூடாது என்று ரெண்டு கட்சியிலும் இருந்தவர்கள் அதில் குறியாக இருந்தார்கள். அதாவது ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி. ஆனால் மருத்துவர் ஐயா தலைமையிலே, நம் தலைமையிலே, பாட்டாளி கட்சி தலைமையிலே எத்தனையோ போராட்டங்கள் நடத்திய பிறகுதான் இன்று ராணிப்பேட்டை மாவட்டமாக பிரித்து இன்று இந்த மாவட்டம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த உள்ளாட்சி தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள, அதாவது நம் கட்சி பலமாக இருக்கின்ற மாவட்டங்களில் அதிக மாவட்ட ஒன்றிய கவுன்சிலர்கள் வெற்றி பெற்ற மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம். நினைச்சு பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் தருமபுரி மாவட்டத்தை விட அதிக கவுன்சிலர்கள் வெற்றி பெற்ற மாவட்டம் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த மாநாட்டில் நாம் முன்வைத்தது என்ன? தமிழக அரசு உடனடியாக தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாத்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கி வன்னியர்கள் போன்று இருக்கின்ற மற்ற பின்தங்கிய சமுதாயங்களுக்கும் தனித்தனி இடஒதுக்கீடு வழங்கி பட்டியலின மக்களுக்கு 2 விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு கொடுத்து சமூக நீதியை தமிழ்நாட்டில் நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கம்தான் இந்த மாநாட்டை நாம் நடத்தினோம். எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா? இந்த 4 ஆண்டு காலம் ஐயாவையும் எங்களையும் நிச்சயமாக நான் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தருகிறேன் என்று சொல்லி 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 சொல்லியே எங்களை ஏமாற்றி விட்டார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். எவ்வளவு பெரிய துரோகம் இது! ஓராண்டு இரண்டாண்டு கிடையாது, 4 ஆண்டு காலமாக எங்களை ஏமாற்றி சமூக நீதி என்று பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத கட்சி திமுக. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரணும்னு அவங்களுக்கு கணக்கு. வருவாங்களா? வர முடியுமா? வர விடுவோமா?
விட வர முடியாது. மக்கள் விரோத திமுக ஆட்சியை நாம் அகற்ற வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இவர்கள் ஆண்டது போதும். திமுக செய்கின்ற அத்துணை ஊழல்களையும், அத்தனை கொடுமைகளும், அத்தனை கொடூரங்களையும் மக்களுக்கு எடுத்து காட்டத்தான் இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொள்ள இருக்கின்றோம். வெட்ட வெளிச்சம் காமிக்க வேண்டும். எனக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்கு இலவசமாக கட்டணமில்லா சுமையில்லா கல்வி கிடைப்பதற்கு, இலவச கல்வி கிடைப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. நம்முடைய இந்திய அரசியல் சாசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த உரிமையை கொடுப்பதற்கு தமிழ் அரசுடைய கடமை. அது கடமை. அந்த கடமையில இங்க செய்யறாங்க. அந்த கடமையை வித்துட்டு இருக்கிறான், கூவி கூவி வித்துட்டு இருக்கிறான். அதே போன்ற என்னுடைய உரிமை என்ன? நல்ல தரமான மருத்துவம் கிடைப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அதை கொடுப்பது அரசினுடைய கடமை. பாருங்கள் இளைஞர்களே, ஒரு மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து உருவாக்குவோம். இந்த ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, இந்த கொடுங்கோல் ஆட்சி, திமுக ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம். இவங்க இன்னும் ஆண்டாங்கன்னா அவ்வளவுதான், வரப்போறதில்லை. தப்பி தவறி வரப்போறதில்லை, தப்பி பேச்சு சொல்றோம். மறுபடியும் வந்தாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். யாருமே நிம்மதியா வாழ முடியாது, யாருமே வாழ முடியாது, நிம்மதி வாழ முடியாது. எல்லாத்தையும் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு சுரண்டி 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 மண்ணையும் மக்களையும் சுரண்டி சாராயத்தை கொடுத்து அதிலே ஊழல் செய்து எதை பார்த்தாலும் ஊழல் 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 போட்டு கொள்ளடிச்சிட்டு இருந்த திமுக ஆட்சியை அகற்றுகின்ற காலம் வந்துவிட்டது. The countdown has begun. The countdown for the end of the DMK government has begun. Countdown ஆரம்பிச்சிட்டோம்.